கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, உன்னை பிரகாசிப்பிக்கிற தேவன். இன்னைக்கு நீங்கள் பிரகாசிக்கணும், உங்கள் குடும்பம் பிரகாசிக்கணும், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை பிரகாசிக்கணும். இன்னைக்கு நல்லா கவனிங்க, நீங்கள் பிரகாசிக்காதபடிக்கு பிசாசு உங்கள் வாழ்க்கையை நாசமாக்கி கொண்டிருக்கிறான். ஆனால் தேவன் அப்படி அல்ல. வேதம் சொல்லுது, யோவான் 1:9, எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி இன்னைக்கு உங்கள் மேலே உதிக்க போகிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நம்மளுடைய லைஃப்பில் ஏதாவது ஒரு காரியத்தை செய்து பிரகாசிக்கணும், பிஸ்னஸில் பிரகாசமாக இருக்கணும். முடியும், சோர்ந்து போகாதீங்க. சிம்பிள் சிம்பிள், அவரை நோக்கி பாருங்கள், பிரகாசிப்பி. சங்கீதம் 34:5, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து அவர்கள் முகம் பிரகாசித்தது. எப்பெல்லாம் நீங்கள் மனசளவில் சோர்ந்து போவீங்களோ ஆண்டவர் நோக்கி பாருங்கள், கர்த்தர் உங்களை பிரகாசிப்பிக்க பண்ணுவார். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, உங்களை பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை பேர் நடுவிலும் கர்த்தர் உங்களை பிரகாசிப்பிக்க பண்ண போகிறார். நீங்கள் அழிஞ்சிட்டீங்க, அவ்வளவுதான், உங்கள் வாழ்க்கை முடிஞ்சிச்சு, இனி உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல காரியம் நடக்காது, இனி நீங்கள் தோற்று போயிட்டீங்க, முடிஞ்சது உங்கள் வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிற அத்தனை பேர் நடுவிலும் கர்த்தர் உங்களை பிரகாசிப்பிக்க பண்ணுகிற தேவன். எந்த மனுஷனை ஆண்டவர் காரியம் சொல்கிறாரு. ஏசாயா 60:1-2, எழும்பி பிரகாசி, என் ஒளி வந்தது. இப்போ உங்களை கர்த்தர் பிரகாசிப்பிக்க பண்ண போகிறார். எந்த இடத்துல வெட்கப்பட்டு, எந்த இடத்துல அவமானப்படுத்தப்பட்டு, எந்த இடத்துல தலை குனிந்து நின்றீர்களோ அதே இடத்துல தலை நிமிர்ந்து பிரகாசிப்பிக்க பண்ணும்படிக்கு கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். பாருங்க, ஒரு முறை மோசே சினாய் மலையினுடைய உச்சிக்கு அங்கே போய் காத்திருக்கிறார். 40 நாட்கள் காத்திருக்கிறார். அப்பந்தான் கர்த்தர் ஒரு உன்னதமான 10 கற்பலகையை, கற்பனைகளை 2 கற்பலகைகளை கர்த்தர் கொடுக்கிறார். அதை கொண்டுட்டு வரும் பொழுது யாத்திராகமம் 34வது அதிகாரம் 29-30 வசனத்தை வாசித்து பார்த்தா மோசேயுடைய முகம் பிரகாசித்தது.
அந்த முகத்தையே பார்க்க முடியல, முக்காடு போட்டுட்டாங்க. சூரியனை போல பிரகாசித்தது. மோசேயுடைய முகம் பிரகாசிச்சதுன்னா ஏன் உங்கள் முகம் பிரகாசிக்காது? உங்கள் முகத்தை பிரகாசிப்பிக்கிற தேவன் நம்முடைய தேவன். நீங்கள் அவரை நோக்கி பார்க்கணும். இன்னொரு காரியத்தை ஆவியானவர் சொல்லும்படி சொல்கிறாரு, உங்கள் முகம் செத்து போகாது. ஏசாயா 29:22 வசனத்தை வாசித்து பாருங்க. யாக்கோபு இனி வெட்கப்படுவது இல்லை, இஸ்ரவேலே உன் முகம் செத்து போவது இல்லை. எந்த இடத்துல முகம் செத்து போய் வேதனையோடு தலைகுனிந்து நின்றீங்களோ அதே இடத்துல உங்கள் முகத்தை கர்த்தர் பிரகாசிப்பிக்க பண்ண வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். விசுவாசிங்க பிரியமானவர்களே, உங்கள் குடும்பத்தை பிரகாசமாக கர்த்தர் மாற்ற போகிறார். அணைஞ்சிரும் நினச்சாங்களே, இவங்க வாழ்க்கை முடிஞ்சிரும் நினச்சாங்களே, அவங்க நடுவில் பிரகாசமாக ஜோதியாக கர்த்தர் உங்களை உருவாக்குவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். என்னோடு கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, இவர்களை பிரகாசிப்பிக்க பண்ண, இவர்களை மேன்மைப்படுத்தும். இப்படி செய்கிறதற்காய் உமக்கு நன்றி. நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை பிரகாசிப்பிக்க பண்ணுவா. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.